யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா சுக்ல சதுர்த்தி விரதம். அமாவாசைக்கு அப்புறம் வர சதுர்த்தி வந்து சுக்ல சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி அப்படின்வாங்க. அந்த சதுர்த்தி விரதம். அந்த சதுர்த்தி வந்து இந்த புரட்டாசி மாசத்துல எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த சதுர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த மாசத்துல வந்து அந்த சதுர்த்திக்கு வந்து பேர் வச்சு அழைக்கிறாங்க. இந்த சதுர்த்தி விரதம் இருந்தால் விநாயகர் பெருமானை நோக்கி இந்த சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தால் என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத வினையெல்லாம் தீரும். அதாவது நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க அந்த பேட் வைப்ரேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை திஷ்டி, ஓம்பல், இந்த மாதிரி பல நெகட்டிவ் வைப்ஸ் நம்ம வீட்டில் இருக்கும். இந்த சுக்ல சதுர்த்தி ஆனந்த விரதம், இந்த வளர்பிறை சதுர்த்தி, இந்த விரதத்தை நீங்கள் கடைப்பிடிச்சி விநாயகர் பெருமானை வந்து இன்றைய தினம் 9 சுற்று விநாயகர் பெருமானை சுற்றிக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் பிரார்த்தனையை வச்சு சுற்றின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல் நீங்கள் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகர் பெருமானை தரிசனம் செய்த பின் நீங்கள் வீட்டுக்கு நேராக போனால் வேற எங்கேயும் போகக்கூடாது. இந்த விரதத்தில் வந்து நம்ம வீட்டில் இருக்க அந்த பேட் வைப்ரேஷன்ஸ் போகும். நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், ஒரு நல்ல எண்ணங்கள், நல் சிந்தனைகள், இந்த மாதிரி எல்லாமே வரும். அதே போல் வந்து காரிய தடை, எந்த காரியம் எடுத்தாலும் தடை ஏற்படுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த சதுர்த்தி விரதத்தில் வந்து விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க எல்லா காரிய தடையும் தவிடுபொடியாகி அவங்களுக்கு காரிய சித்தி அடையும். அதே போல் எதிரிகளின் தொல்லை, நம்ம சும்மா இருந்தால் கூட நம்மளை வந்து சும்மாவே இல்லாமல் நோண்டிக்கிட்டே இருப்பான். அதான் எதிரி. நம்ம அவனை பற்றி நினைக்கலனாலும் நம்மளை பற்றி 24 மணி நேரம் நினச்சிக்கிட்டு நம்மளுக்கு என்னென்ன தொல்லை தரலான்னு யோசிக்கிறவன் தான் எதிரி. அந்த எதிரியோட தொல்லையை நீக்கக்கூடியது இந்த சதுர்த்தி. அதனால இந்த சதுர்த்திக்கு வந்து விரதம் இருந்தீங்கன்னா இத்தனை ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அதே போல் வந்து பணப்பிரச்சனை, ஐஸ்வர்யங்கள் பெருகும், காரிய சித்தி, நம்ம எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி அடையும், வாழ்வில் சுபிக்ஷம் பெருகும், வாழ்க்கையில் வந்து எல்லா வித சுபிக்ஷமும் நம்மளுக்கு கிடைக்கும். பணம், புகழ், பேர், அந்தஸ்து, எல்லா விதமான சுபிக்ஷமும் தரக்கூடிய ஒரே ஒரு சதுர்த்தி வந்து இந்த சுக்ல சதுர்த்தி. அதனால் இந்த சுக்ல சதுர்த்திக்கு நம்பிக்கையுடன் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.